S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் தலை சிறந்த அற்புதமான ஒரு காரிச்சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த அழகான சினை மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். இந்த மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு இரண்டு பல்லு தலையீத்து சினை மாடுங்க. அழகில் சிறந்த ஒரு ஹெச்எஃப் கிராஸ் சினை மாடு. அதே போல் கருப்பு சட்டை சினை மாடாகவும் இந்த மாட்டை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் கிராஸான மாடு. நல்ல அருமையான மாடாக இருக்குது. நல்ல கறவை திறன் தலைச்சனுக்கே வரக்கூடிய நல்ல பால் வர்க்கமான ஒரு கிடாரி அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க. பத்து ஈத்துக்கு தாராளமாக மாடாகும். நல்ல ஒரு குவாலிட்டியில் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டே பல்லு தலையீத்து கிடாரி, அற்புதமான கிடாரியாக இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. கண்டிப்பாக ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக நமக்கு வந்து பலமாக இருக்கும். அந்த மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியுமே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. சரி, இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு அழகில் சிறந்த அற்புதமான ஒரு ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் ஆன மாடு. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. நிச்சயமாக ஒரு அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். சரி, இந்த மாடு எத்தனை நாள் கண் ஈனும் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் ஒரு மூணு நாட்கள் வரைக்கும் அதிகமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. ஸோ அந்த கண் ஈனக்கூடிய நாட்களில் நல்லாவே மடி எடுங்க. சும்மா பெருசாக நடக்க முடியாத அளவுக்கு மடி வைக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்கும் அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து காட்டுறாங்க. அதே போல் நீங்கள் இந்த மாட்டோட பல்லும் பார்த்துக்கலாம். ரெண்டே பல்லு தலைச்சங்கிடாரி, மற்றது எல்லாமே பால் பல்லு. மடி அமைப்பு அவ்வளோ சூப்பராக நல்லா நேர்த்தியாக எடுத்துருங்க. இலா மடி, நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் நாலுமே நல்லா ஈத்து காம்பு மாதிரி இருக்குது. நல்லா அருமையான மாடாக இருக்குது. கறவைக்கு அவ்வளோ சூப்பராக நிற்குங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் அழகான ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் கிடாரியாவே விற்பனைக்கு வந்திருக்கு. ஹெச்எஃப்னா ஹெச்எஃப் பியூர் கிடையாது, ஹெச்எஃப் கிராஸ் மாடாவே விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல குவாலிட்டி, நல்ல அருமையான ஒரு கிடாரி. இதோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தோராயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டின் உரிமையாளர் பெயர் மிஸ்டர் ஹரி. சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்துலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கூட்டாத்துப்பட்டியிலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாகவே அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல ஒரு அருமையான மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை நீங்கள் கண்ணை மூட்டு செலக்ட் பண்ணலாம். பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை திறன் தலைச்சனுக்கே கொடுக்கக்கூடிய ஒரு கிடாரியாகவே இந்த கிடாரி அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. நன்றி.